ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் அடுப்பில்லாத எண்ணெய் இல்லாத சமையல் தான் அவல் பாயாசம், முளைக்கட்டிய பச்சைப்பயிறு வடை. இதுதான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செஞ்சு செய்யலான்றதை பார்த்துடலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பாயாசத்தை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நமக்கு தேங்காய் பால் தேவை. ஒரு அரை மூடி தேங்காவை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு அந்த தேங்காய் பாலை வடிகட்டி நான் ஒரு பவுலில் எடுத்து வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த தேங்காய் பாலில் நான் நாட்டு சர்க்கரை தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கரைஞ்சதும் நான் வந்து அவல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறணும். அவல் ஊறினோடனே நமக்கு அவல் பாயாசம் ரெடி ஆகிடும். இது ஊறட்டும். இதை தட்டப்பட்ட மூடி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது வடைக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பச்சை பயிரை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா தண்ணி இல்லாமல் வெடிகட்டிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம நான் துணியில் கட்டி வச்சுருந்தேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக முளைச்சி வந்திருக்கு. இப்போது நம்மளுக்கு முளைக்கட்டிய பச்சை பயிறு ரெடி. இதை வந்து நான் பாதி அளவு எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு கேரட்டை துருவி நான் போட்டுக்கிறேன். ஒரு வெங்காய பாதி வெங்காயத்தை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு ஹவர் கிட்ட நான் பச்சை வேர்க்கடலையை ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே நீங்கள் எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுட்டு நீங்கள் சேலட்டாகவும் சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வடை தான் செய்ய போகிறோம், அதனால் நான் எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விடலை. வெறும் மிளகுத்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக அவல் சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காம அப்படியே நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிட்டு நான் வந்து இது வெளியேல்னு இருக்கு இல்லையா, அதனால் கலருக்காக ஒரு பாதி பீட்ரூட்டை மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் புடலங்காய் வந்து நான் உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த வடை மாவை வந்து நம்ம செட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிட்டோன்னா சூப்பரான வடை ரெடி. இப்போ வந்து அவலும் நல்லா ஊறிடுச்சு, அவல் பாயாசமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம டெய்லி சாப்பிட முடியலனாலும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது பத்து நாளைக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.